வணக்கம்ப்பா. இரவு சாப்பாட்டை நம்ம எவ்வளவு நேரம் சீக்கிரமாக சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுப்பா. இந்த இன்சுலின் வந்து அந்த அளவு வந்து கட்டுப்பாட்டிலே இருக்கும். அப்புறம் அப்புறம் எடை வந்து அதிகரிக்காது, உடல் உடல் பருமனும் அதிகரிக்காது, அதான் சொல்கிறது. அப்புறம் செரிமானம் நல்லா சீக்கிரமாகவே செரிமானமாகி நம்ம கல்லீரல் மற்ற உள் உறுப்புக்கெல்லாம் நல்லா வேலை செய்கிறதுக்கு அது உதவும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கொலஸ்ட்ரால் குறையும். அப்புறம் இந்த நைட்டில் வந்து எக்கு தப்பாக சாப்பிட்டுட்டு லேட்டாக சாப்பிட்டுட்டு வயிற்றுக்கு நின்று ரொம்ப சாப்பிட்டுப்புட்டு படுத்தோம்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. எப்போ பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா வயிற்றுக்குள்ளே அது வேலை செஞ்சுக்கிட்டு தவிக்கும், இரைப்பை வந்து தவிக்கும், உள்ளுறுப்புகள்லாம் தவிக்கும், செரிமானமாக முடியாமல். அப்போ வந்து தூக்கம் கெடும், நிம்மதியான தூக்கம் வராது. அது அப்படி இருக்க அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம சீக்கிரமாக சாப்பிட்டு செரிமானமெல்லாம் சரியாக வச்சு நல்லா நிம்மதியாக தூங்கலாம். அதனால் சீக்கிரமாக சாப்பிடுங்க. ஒரு ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் படுத்துருங்க. நல்லா செரிமானமாகும், நல்லா தூக்கம் வரும்.